ஒரு விஷயத்தை மட்டும் பாஜக சொல்வதை அதிமுக கேட்கவில்லை, எடப்பாடி பழனிசாமி கேட்கவில்லை என்று தமிழ்நாடு அரசியல் களத்தில் சொல்லிக் கொண்டே வருகிறார்கள் அதிமுகவுடைய ஆதரவாளர்களும். பாஜக ஒன்றுபட்ட அதிமுக என்று பேசினால், இல்லை இல்லை, நாங்கள் அவர்களை கூட்டணியில் சேர்க்க மாட்டோம், அவர்களை அதிமுகவுக்குள்ளும் சேர்க்க மாட்டோம், என்னுடைய தலைமையிலான அதிமுகவோடு கூட்டு வைப்பதாக இருந்தால் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம், இல்லை என்று சொன்னால் நீங்கள் உங்கள் வழியை பார்த்துக் கொள்ளலாம் என்று நெஞ்சுரத்தோடு சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே அப்படி ஒரு சம்பவம் அரங்கேறும் என்று யாராவது நம்புவார்களே ஆனால், அதிமுக குறித்தும் அவர்களுக்கு தெரியவில்லை, பாஜக குறித்தும் அவர்களுக்கு தெரியவில்லை. ஒரே ஒரு வார்த்தை அமித்ஷா சொல்வாரேயானால் உடனடியாக எடப்பாடி பழனிசாமி அதை தலைமேல் வைத்துக் கொண்டு செய்து முடிப்பவராகத்தான் வெளிப்பட்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியே ஒன்றுபட்ட அதிமுகவை விரும்பவில்லை, பலகீனப்பட்டிருக்கிற அதிமுகவை தான் பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறது. அந்த இடத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து சேர வேண்டும் என்று நினைக்கிறது. அதனால் அதிமுக எந்த கட்டத்திலும் பலம் பெறக்கூடாது என்பதில் அமித்ஷாவும் மோடியும் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறார்கள். அதனாலதான் இப்ப கூட செங்கோட்டையனை தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய விருப்பத்தின் பேரில் தான் செங்கோட்டையன் Tamilaga Vettri Kazhagam த்துல போய் சேர்ந்திருக்கிறார். இல்லை என்று சொன்னா அவர் இவ்வளவு சீக்கிரமாக இந்த முடிவை எடுக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. மிக விரைவில் இந்த வாரத்துக்குள்ளாகவே ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது திங்கள் செவ்வாயிலேயோ டிடிவி தினகரனும் அமித்ஷாவும் சந்தித்து பேச போகிறார்கள். சந்தித்து பேசியதற்கு பிறகு விஜயோடு சேர்ந்திருக்கிற செங்கோட்டையன் மூலமாக ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை என்றெல்லாம் நடத்தி, அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் புதிதாக OPS துவங்க போகிற கட்சி, ஏற்கனவே டிடிவி தினகரன் வைத்திருக்கிற கட்சி, இவர்கள் எல்லோரும் சேர்ந்து விஜயோடு அணி சேர்த்து போட்டியிட போகிறார். இதுல என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டா, இதுவரைக்கும் அமித்ஷாவினுடைய ஆளாகவே அறியப்பட்ட செங்கோட்டையன் திடீரென நான் விஜயுடைய ஆளுன்னு சொல்றாரு. இந்த ஷேடோ விஜய் மேல படியாதான்னு நீங்க கேக்குறீங்க. 100க்கு 100 விழுக்காடு இந்த ஷேடோ விஜய் மேல விழத்தான் செய்யும். இப்ப என்ன பேசுவாங்கன்னா, பேசுறது மட்டும் இல்ல, யதார்த்தமான உண்மை என்னவா இருக்கும்னா, அப்ப அமித்ஷாவினுடைய வழிகாட்டுதல்ல தான் விஜயே செயல்படுறாரா, அப்ப அமித்ஷா சொல்லிதான் விஜயே இவர் கட்சியில சேர்த்துக்கிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. விஜய்க்கு கிரவுண்ட் லெவல் பாலிடிக்ஸ் என்னன்னு தெரியாது, கிரவுண்ட் லெவல்ல கொஸ்டின் எப்படி அரைஸ் ஆகும்னா அவருக்கு தெரியாது. அப்படி எப்படி தெரியாது அப்படின்னு நான் சொல்றேன்னா, இது வரைக்கும் அவர் செயல்பட்டு வந்த விதமே அதற்கு சாட்சி. நேற்றைக்கு கூட பாருங்க, செங்கோட்டையன் மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரமுகர் தன்னுடைய கட்சியில வந்து சேர்றாரு. அவர் ஒரு ஐடியல் ஃபேஸ் தான் சார் தமிழ்நாட்டுல. செங்கோட்டையனை வச்சு ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, அந்த பிரஸ் மீட்ல விஜய் இல்லை.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட வெற்றி கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய வல்லம் பஷீர் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அஇஅதிமுகவில் ஒரு தொடர்ந்து பல குழப்பங்கள், அண்மையில் நீக்கப்பட்ட திரு செங்கோட்டையன் அவர்கள் யாரும் எதிர்பாராத விதமாக Tamilaga Vettri Kazhagam த்தில் வந்து இணைஞ்சாரு. அதுலயும் பல விமர்சனங்கள், அவர் யாரோ இயக்கப்படுகிறார், அவர் திட்டமிட்டே வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார் என்பது போன்ற கருத்துக்கள் எல்லாம் கூறப்பட்டு வருகின்றன. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களும் ஏறத்தாழ அதே போன்ற ஒரு கருத்தை தான் இன்று காலை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு யார் அனுப்புனாங்க, என்ன அவருக்கு அஜெண்டா, எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அஇஅதிமுகவினுடைய அரசியல்?
அஇஅதிமுக அதனுடைய அந்திம காலத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றதற்கு பிறகு அதிமுகவினுடைய நிலைமை அதலபாதாளத்துக்கு போய்விட்டது என்பதை தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிடிக்குள் முழுவதுமாக சிக்கியதற்கு பிறகு அந்த கட்சியை மீட்டெடுக்க முடியாது என்கிற நிலை அந்த கட்சிக்கு வந்து விட்டது. இப்ப அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி தலகர்த்தர்களை கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழக்க செய்கிற வேலையை பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. நீங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சி எப்படி அதிமுகவை ஆட்டுவிக்கிறது என்று சொன்னால், மகுடிக்கு மயங்குகிற பாம்பாக அதிமுக பாஜகவிடத்திலே சிக்கிவிட்டது. பாஜக மகுடி எடுத்தால் அந்த பாம்பு எப்படி ஆடும் என்பதை நாம் இன்றைக்கு அரசியல் களத்தில் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் பாஜக சொல்வதை அதிமுக கேட்கவில்லை, எடப்பாடி பழனிசாமி கேட்கவில்லை என்று தமிழ்நாடு அரசியல் களத்தில் சொல்லிக் கொண்டே வருகிறார்கள் அதிமுகவினுடைய ஆதரவாளர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு வெண்சாமரம் வீசக்கூடியவர்கள். அது என்ன என்று கேட்டால், பாஜக ஒன்றுபட்ட அதிமுக என்று பேசினால், இல்லை இல்லை நாங்கள் அவர்களை கூட்டணியில் சேர்க்க மாட்டோம், அவர்களை அதிமுகவுக்குள்ளும் சேர்க்க மாட்டோம், என்னுடைய தலைமையிலான அதிமுகவோடு கூட்டு வைப்பதாக இருந்தால் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம், இல்லை என்று சொன்னால் நீங்கள் உங்கள் வழியை பார்த்துக் கொள்ளலாம் என்று நெஞ்சுரத்தோடு சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே அப்படி ஒரு சம்பவம் அரங்கேறும் என்று யாராவது நம்புவார்களே ஆனால், அதிமுக குறித்தும் அவர்களுக்கு தெரியவில்லை, பாஜக குறித்தும் அவர்களுக்கு தெரியவில்லை, தமிழ்நாடு அரசியல் களம் எந்த திசை நோக்கி போகிறது என்றும் அவர்களுக்கு தெரியவில்லை என்றுதான் பொருள். ஒரே ஒரு வார்த்தை அமித்ஷா சொல்வாரேயானால் உடனடியாக எடப்பாடி பழனிசாமி அதை தலைமேல் வைத்துக் கொண்டு செய்து முடிப்பவராகத்தான் வெளிப்பட்டிருக்கிறார். ஒன்னும் இல்ல சார், 3 நாள் அவருடைய மகன் மிதுனை டெல்லியில உட்கார வச்சு லாக் பண்ணிட்டாங்க. அந்த விமானம் வாங்குகிற வழக்கு தொடர்பாக முழு ஆவணங்களையும் பாரதிய ஜனதா கட்சி கையில வச்சுக்கிட்டோன்னா இரவோடு இரவாக புறப்பட்டு போனார். புறப்பட்டு போனது மட்டுமல்ல, அவர் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார் என்பதை டெல்லியில நாம பார்த்தோம். ஏதோ குற்றவாளிகளை கைது செய்தால் அந்த குற்றவாளிகள் ஊடகங்களுக்கு அஞ்சி தன்னுடைய முகத்தை கைக்குட்டையால் மூடிக்கொள்வதை போல முகத்தை மூடிக்கொண்டு போனார். ஊடகவியலாளர்கள் விமான நிலையத்தில் சந்தித்து கேள்வி எழுப்புகிற போது நான் கட்டடம் கட்டியிருக்கோம், அதுக்காக பாக்குறதுக்காக வந்தேன்னு சொன்னார். இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டு அரசியல் களத்துல எடப்பாடி பழனிசாமியினுடைய ட்ராக் ரெக்கார்ட்ல பாக்குறோம். ஆனா அமித்ஷா சொன்னாலும் மோடி சொன்னாலும் ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு மட்டும் இசைவு தெரிவிக்க மாட்டார்னா இது யாரை ஏமாத்துகிற வேலை? பாரதிய ஜனதா கட்சியே ஒன்றுபட்ட அதிமுகவை விரும்பவில்லை, பலகீனப்பட்டிருக்கிற அதிமுகவை தான் பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறது. அந்த இடத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து சேர வேண்டும் என்று நினைக்கிறது. அதனால் அதிமுக எந்த கட்டத்திலும் பலம் பெறக்கூடாது என்பதில் அமித்ஷாவும் மோடியும் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறார்கள். அதனாலதான் இப்ப கூட செங்கோட்டையனை தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய விருப்பத்தின் பேரில் தான் செங்கோட்டையன் Tamilaga Vettri Kazhagam த்துல போய் சேர்ந்திருக்கிறார். இல்லை என்று சொன்னா அவர் இவ்வளவு சீக்கிரமாக இந்த முடிவை எடுக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. இந்த முடிவுக்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கு. அதற்கு ஒரே ஒரு உதாரணம் தான், பாரதிய ஜனதா கட்சி சொல்லி தான் அவர் டெல்லிக்கு போனார். பாரதிய ஜனதா கட்சி சொல்லி தான் அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான குரலை உயர்த்தினார். பாரதிய ஜனதா கட்சி சொல்லித்தான் ஓபிஎஸ்ஐயும் டிடிவி தினகரனையும் போய் சந்திச்சார். இப்ப கூட டிடிவி தினகரனும் அவருடைய ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களை அமித்ஷா கைவிட மாட்டார், இன்னும் 2-3 தினங்களில் அமித்ஷாவை சந்திக்க போகிறார் டிடிவி தினகரன். அந்த காட்சிகளும் அரங்கேறத்தான் போகிறது. நம்ப தகுந்த செய்தி நான் இன்றைக்கு ETamil News வாயிலாகவே சொல்கிறேன்.
ஓ!
மிக விரைவில் இந்த வாரத்துக்குள்ளாகவே ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது திங்கள் செவ்வாயிலேயோ டிடிவி தினகரனும் அமித்ஷாவும் சந்தித்து பேச போகிறார்கள். சந்தித்து பேசியதற்கு பிறகு விஜயோடு சேர்ந்திருக்கிற செங்கோட்டையன் மூலமாக ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை என்றெல்லாம் நடத்தி, அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் புதிதாக ஓபிஎஸ் துவங்க போகிற கட்சி, ஏற்கனவே டிடிவி தினகரன் வைத்திருக்கிற கட்சி, இவர்கள் எல்லோரும் சேர்ந்து விஜயோடு அணி சேர்த்து போட்டியிட போகிறார். இதுல என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டா, அதிமுகவினுடைய ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ், அது ரொம்ப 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 மைக்ரோ மைனாரிட்டி பர்சன்டேஜா கூட அது இருந்துட்டு போட்டுமே, ஆனாலும் ஏதோ ஒரு பர்சன்டேஜ் டிடிவி தினகரன்ட்ட இருக்கு, ஏதோ ஒரு பர்சன்டேஜ் ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட இருக்கு. இப்போ கோபிச்செட்டிப்பாளையம், கரூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த பகுதிகளில் செங்கோட்டையன் ஏற்படுத்த போகிற டேமேஜ் அது என்னவா இருக்கும்னு யாருக்கும் இப்ப தெரியாது. நீங்க கையை மூடியே வச்சிருக்கிறாரு செங்கோட்டையன். செங்கோட்டையனுக்கு ஏதோ பெரிய பவர் இருக்கிறதாக எல்லாரும் சொல்றாங்க. அந்த பவர் உண்மையிலேயே அதிமுக வாக்கு வங்கியை சிதலமடைய செய்யும்னா அந்த நஷ்டம் யாருக்குன்னு கேட்டா நிச்சயமாக அது அதிமுகவுக்கு, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு. அதை தான் நீங்க கவனிக்கணும். அப்போ எடப்பாடி பழனிசாமி வீக் ஆகணும்ன்ற வேலைய செங்கோட்டையன் மூலமாக செவ்வனே செய்து முடித்திருக்கிறார்கள். இப்ப செங்கோட்டையன் அங்க போனதுன்றதே ஒரு இண்டிகேஷன் தான். அதிமுக நாளுக்கு நாள் பலமிழந்து கொண்டே போகிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அதற்கு சாட்சி பகிர்கிற வகையில் தான் இன்றைக்கு செங்கோட்டையன் போய் Tamilaga Vettri Kazhagam த்துல பாஜகவினுடைய வழிகாட்டுதலோடு இணைந்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
சார், இந்த கருத்துப்பட பலரும் தொடர்ச்சியாக விமர்சனம் வைக்கிறாங்க. அமித்ஷாவினுடைய பேச்சை கேட்டு தான் இவர் தவெகவுக்குள்ள புகுந்தாருன்னு சொல்லி. எனக்கு அதுலயும் சில சந்தேகங்கள் இருக்கு. இப்ப நீங்க டிடிவி தினகரன் அவர்களோடு அமித்ஷா சந்திப்பாங்க இந்த வார இறுதியிலயோ, இல்ல ஒரு வாரத்துக்குள்ளார சந்திக்க நேரிடும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க எக்ஸ்க்ளூசிவா. இப்போ எப்படி சார் ஒரு டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி வீழ்த்துறது தான் என்னுடைய முதல் நோக்கம்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அமித்ஷா அந்த கூட்டணியில இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி கூட. இது ஒரு கூட்டணிக்குள்ள ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தாது, ஒரு விரிசலை தானே ஏற்படுத்தும். அப்ப அந்த மாதிரி செயல் ஈடுபட்டான்னா, அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவை கூட தூக்கி போடுறதுக்கு கூட அவர் வந்து தயங்க மாட்டார்ல?
இப்போ அவ்வளவு துணிச்சல் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறதா ஒரு ஊடகவியலாளரா நீங்க கருதுறீங்களா?
நாடாளுமன்ற தேர்தலில் போனார்ல.
பாஜகவை தூக்கி எறிகிற அளவுக்கு ஒரு சுயமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றலும் சுயமாக முடிவெடுக்கக்கூடிய வல்லமையும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்படி இருந்தா ஏன் சார் அவர் இரவோடு இரவாக ஓடணும்? நான் அதனாலதான் தொடக்கத்துல ரொம்ப தெளிவா சொன்னேன், எடப்பாடி பழனிசாமியினுடைய நடவடிக்கைகள் பாஜகவை கண்டு அஞ்சி நடுங்குகிற நடவடிக்கைகளாக இருந்திருக்கு. சின்ன பிள்ளைகள்கிட்ட சொல்லுவாங்க, பயத்துல வந்து யூரின் பாஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லி. அந்த மாதிரியான நபராகத்தான் எடப்பாடி பழனிசாமி வெளிப்படுகிறார். பாஜக விஷயத்தை, பாஜகன்னு பெயரை சொன்னாலே அவருடைய இரண்டு கால்களும் அப்படியே நடுங்குகிற காட்சிகளை அதிமுகவினுடைய முன்னணி நிர்வாகிகள் பார்க்கிறாங்க. அமித்ஷா பேரை சொன்னா தன்னை அறியாமல் சேர்ல இருந்து எழுந்து நிற்கக்கூடிய காட்சியை அதிமுக நிர்வாகிகள் பார்க்கிறாங்க. அப்ப அதிமுக நிர்வாகிகளுக்கு நன்றாக தெரிகிறது எடப்பாடி பழனிசாமி எப்படிப்பட்ட ஆளுமை என்று. தெரிந்ததற்கு பிறகும் அவர் வீசி எறிகிற எலும்பு துண்டுகளுக்கு வாலாட்டி கொண்டிருக்கிறார்கள் அதிமுகவினுடைய முன்னணி நிர்வாகிகள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க சொன்னீங்கல்ல, அப்படி ஒரு துணிச்சலான முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுக்க மாட்டாரான்னு. எந்த காலத்திலும் எடப்பாடி பழனிசாமி எடுக்க மாட்டார். இப்ப இல்ல, எடப்பாடி பழனிசாமி அரசியலில் இருக்கிற காலம் வரை, ஒன்றிய அரசை பாஜக கையில் வைத்திருக்கிற காலம் வரை எந்த கட்டத்திலும் அப்படி ஒரு முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுக்க மாட்டார், எடுக்கவும் முடியாது. பாஜக அதற்கு ஒருபோதும் அனுமதிக்காது. ஆனா நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி. அது எப்படிங்க கூட்டணியில இருக்கும்போது அமித்ஷாவை போய் சந்திக்க முடியும்? அமித்ஷாவுக்கு இன்னொரு லேயர் இருக்குன்றதை எல்லாருமே மறந்துடுறாங்க. அமித்ஷா வெறும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகம் மட்டுமல்ல, அவர் இந்திய துணை கண்டத்தினுடைய உள்துறை அமைச்சர். உள்துறை அமைச்சர்ன்ற அந்த லேயரை வச்சுட்டு அவர் யாரை வேண்டுமானாலும் சந்திக்கலாம். கடந்த காலத்துல அண்ணன் கூக்கா செல்வம் போய் சேர்ந்தாரு பாஜகவுல. எதற்காக நீங்க போய் பாஜகவுல சேர்ந்திருக்கீங்கன்னு கேட்கும்போது, மின் தூக்கி என் தொகுதிக்கு கேட்டேன், அது விஷயமா போய் சந்திச்சேன், எனக்கு செயல்படுத்தி தரேன்னு சொன்னாங்க, அதனால நான் பாஜகவுல சேர்ந்துட்டேன்னு அவர் சொன்னாரு. ஒரு மின் தூக்கி கொடுக்க வேண்டும் என்பதற்காக பாஜகவினுடைய ஒன்றிய அரசினுடைய முக்கிய முகமாக இருக்கிற ஒரு தலைவரை போய் சந்திக்கிறாங்க அப்படின்னா இந்த அரசியல் எப்படிப்பட்ட அரசியல்னு நீங்க வந்து கடந்த கால படிப்பினையின் மூலமாக புரிந்து கொள்ளணும். இப்போ டிடிவி தினகரன் என்ன பண்ணுவாரு, தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு தேவை, அந்த தேவையை நான் வலியுறுத்தி அமித்ஷாவை போய் சந்திக்கிறேன்னு சொல்லி ஒரு ஃப்ரேமை இங்க செட் பண்ணுவாரு. செட் பண்ணிட்டு உள்ள போய் பேசுவாரு.
ம்.
நீங்களே சொன்னீங்க, டிடிவி தினகரனுக்கு என்ன நோக்கம்? எடப்பாடி பழனிசாமி ஒழித்து கட்டுவதுதான் நோக்கம். அமித்ஷாவுக்கு என்ன நோக்கம்? அதிமுகவை ஒழித்து கட்டுவதுதான் நோக்கம். இப்ப இந்த ரெண்டு நோக்கமும் ஒண்ணு சேரும். வாங்க டிடிவி, நீங்க நினைக்கிறது தான் நானும் நினைக்கிறேன், நான் நினைக்கிறது தான் நீங்களும் நினைக்கிறீங்க, போங்க Tamilaga Vettri Kazhagam த்தோட போய் கூட்டணியை வைங்க, நம்ம எல்லாத்தையும் இந்த தேர்தலோடு முடிச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு பெட்டி கட்டி மீண்டும் அவரை அவருடைய சொந்த ஊர் சிலுவம்பாளையத்துக்கே அனுப்பி வைப்போங்கிற செய்தியை நம்பிக்கை வாக்குறுதியாக அமித்ஷா கொடுப்பார். அந்த நம்பிக்கை வாக்குறுதியை அவரை நேர்ல சந்திச்சு அவரிடமிருந்து பெறணும்னு தான் போறாரு. ஏன்னா டிடிவி தினகரன் வந்து தமிழ்நாட்டிலே ஒரு வித்தியாசமான தலைவர். அவர் ஒரு கட்சி நடத்துறாரு சார். அவர் கட்சிக்கு பொதுச் செயலாளரா இருக்காரு. அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, தேர்தல் கூட்டணி விவகாரத்தில் உங்களுடைய முடிவு என்ன, எதை நோக்கி உங்களுடைய கட்சி அமமுக நகருதுன்னு கேட்கும்போது அந்த பொதுச் செயலாளர் சொன்னாரு, அமித்ஷாவினுடைய முடிவு தான் எங்களுடைய முடிவு, அமித்ஷா எதை நோக்கி எங்களை நகர்த்துகிறாரோ அதை நோக்கி நாங்கள் போவோம் என்று அவர் சொன்னார். இதெல்லாம் ஊடகவியலாளர் சந்திப்புல அவரே சொன்ன செய்தி, நான் சொல்ற செய்தி அல்ல. அப்போ அமித்ஷா எதை நோக்கி நகர்த்துவாரு? எதை நோக்கி செங்கோட்டையனை நகர்த்தினாரோ அதை நோக்கியே டிடிவி தினகரனையும் நகர்த்துவார், அதை நோக்கியே ஓ பன்னீர்செல்வத்தை நகர்த்துவார். அப்ப இவங்க எல்லாரும் சேர்ந்து அங்க போறது அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை சிதலமடைய செய்யற வேலை, அதிமுகவை இன்னும் பலகீனப்படுத்துற வேலை, கடைசி முடிவுரை அதிமுகவுக்கு எழுதுவதற்கான எல்லா வேலைகளையும் இவர்களையெல்லாம் வைத்துக் கொண்டு இன்னும் தேவைப்பட்டால் இன்னும் கூடுதல் பலங்களை, அதாவது இவங்க ஒரு மேஜர் பார்ட்னரை கிரியேட் பண்ண முடியாது சார். மேஜர் பார்ட்னரை கொண்டு வந்து அதிமுகவுக்கு எதிராக நிறுத்த முடியாது. யாரு மேஜர் பார்ட்னரா இருக்க முடியும்னா, தமிழ்நாட்டுல பலம் பொருந்திய கட்சிகள்னு சில கட்சிகள் இருக்காங்க.
ஓ! திமுக மட்டும் தான் இருக்கு.
இல்ல சார், எதிர்கட்சிகள் எடுத்துக்கோங்க, திமுக மட்டும்தான் பலமா இருக்காங்களா?
ம்.
திமுகவோடு கூட்டணியில இருக்கிற சில கட்சிகள் இருக்காங்கல்ல. இப்ப காங்கிரஸுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு, காங்கிரஸ் பலமாக இருக்கு, காங்கிரஸ் கொண்டு வந்து நிறுத்த முடியுமா? இந்த பக்கத்துல நிறுத்துவதற்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
விடுதலை சிறுத்தைகளை கொண்டு வந்து நிறுத்த முடியுமா? அதை நிறுத்துவதற்கு வாய்ப்பு இல்லை. இல்ல வேறு சில பலமான கட்சிகள், பாமக ரெண்டா பிளவுபட்டு கிடக்கு, ஒன்னா இருந்ததுன்னா அதுவும் ஒரு பலம் பொருந்திய கட்சியாக வரும். அந்த பலம் பொருந்திய கட்சியை ஒன்றுபட்ட பாமகவா மாற்றுவதற்கே அடுத்த தேர்தல் வந்துடும் போல தெரியுது. இப்ப இந்த ஒன்றுபடாத பாமகவை வைத்துக் கொண்டு ஒரு பாமகவை இந்த பக்கமும் ஒரு பாமகவை இன்னொரு பக்கமும் நகர்த்தி வச்சுட்டா அது யாருடைய பலமான பாமக, பழைய பாமக யாருக்கிட்ட இருக்கு, யார் கையில இருக்குன்றதே தெரியாத ஒரு கேள்விக்குறி இங்க எழுந்துரும். அப்போ இதில் இந்த குழப்பமான சூழல்லாம் இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 0.8%, 0.7%, 1%, 1.5% வாக்கு வைத்திருப்பவர்களை எல்லாம் சேர்த்து அதிமுகவுக்கு கிடைக்கக்கூடிய சொற்ப வாக்குகளை அவர்களுக்கு விழவிடாமல் செய்வது. ஏன்னா நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் ஏறக்குறைய 12 இடங்கள்ல மூன்றாவது இடத்துக்கு வந்துருச்சு.
ம்.
யாரு? அதிமுக.
அதிமுக.
ஒரு இடத்துல டெபாசிட் இழந்துருச்சு. யாரு?
7 இடங்கள்ல டெபாசிட் இழந்தாங்க.
அதிமுக.
ம்.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு தோல்வியை அதிமுக வரலாற்றுல சந்திச்சிருக்கான்னு கேட்டா எனக்கு தெரியும் அதிமுக வரலாற்றுல இவ்வளவு பெரிய தோல்வியை அதிமுக சந்திச்சதில்லை. இதெல்லாம் எதன் பொருட்டு அமைஞ்சதுன்னு கேட்டா பாஜக கட்டிய ஒரு அணியின் பொருட்டு அமைஞ்சது. இப்ப அந்த அணியை அப்படியே பெயரை மாற்றி விஜயினுடைய தலைமையில் கட்டுகிற வேலையை பாஜக செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது, நான் எப்படி உள்வாங்கிக்கிறேன் அப்படின்னா, விஜய் தலைமையில ஒரு அணிய அமைச்சு, எந்த அளவுக்கு அதிமுகவோட வாக்குகள சிதறடிக்க முடியுமோ, அந்த அளவுக்கு ஸ்பிளிட் பண்ணிட்டு கொண்டு போவாருங்கிற மாதிரி. அப்ப செங்கோட்டையன் திட்டமிட்டே ஒரு பிளான் பண்ணி, ஒரு பெரிய ஒரு பிளான் பண்ணி அவர வந்து தவேகாக்குள்ள அனுப்புனது மாரில சார் தெரியுது. அப்ப அவர் வந்து வேற சாய்ஸ் இல்லாம திமுகவுக்கு போக முடியாது. மத்த எந்த கட்சிக்கும் போக முடியாது. தவேகாவுக்கும் சான்ஸ் இல்லாம போறோம்னு சொல்லி ஒரு பொதுவான பார்வை உண்டு. ஆனா அதெல்லாம் கிடையாது. திட்டமிட்டு பிளான் பண்ணி செங்கோட்டையன் அவர்கள் போயிருக்காரு. தவெக மேல இன்னொரு விமர்சனமும் வரும் இல்லையா? அவங்க வந்து கொள்கை எதிரின்னு பிஜேபி சொல்லியிருக்காங்க. அரசியல் எதிரின்னு திமுக சொல்லியிருக்காங்க. இவர் நேத்து வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாரு? அமித்ஷா சொல்லி தான் நான் ஒண்ணு ஒண்ணையும் செஞ்சேன்னு சொன்னவரு. இப்போ அந்த கேள்வி நிச்சயமா வரும். அமித்ஷா சொல்லி தான் நீங்க வந்து சேர்ந்தீங்களா? நீங்க வச்ச முன் வைத்த வாதங்கள் தான் வந்து வைக்கப்படும். தவெக தரப்புல என்ன பதில் சொல்லுவாங்க? அப்ப இதெல்லாம் வந்து கண்மூடித்தனமாக சேர்த்துக் கொண்டார்களா? அவங்களுடைய அஜெண்டா தான் என்ன?
இல்ல, அதாவது தவெக தரப்புல இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்கன்னு யூகத்தின் அடிப்படையில நான் பேசக்கூடாது.
ம்.
தவெக தரப்புல என்ன பதில் சொல்றாங்கன்னு நீங்க தாவேக்காவினரை தான் கேட்கணும். ஆனா தவெகவுக்கு ஒரு செட்பேக்கான்னு கேட்டா நீங்க குறிப்பிட்ட இந்த விவகாரத்துல ஒரு செட்பேக் இருக்கு. நான் வந்து அமித்ஷாவினுடைய ஆள் தான் தன்னை காட்டிக் கொண்டவர் யாரு? செங்கோட்டையன். அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் அம்மையாரை போய் சம்பந்தமே இல்லாம அந்த அம்மாவுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அந்த அம்மா தமிழ்நாட்டு அரசியல்ல பெரிய அளவுல இந்த கூட்டணி விவகாரங்கள்ல, கட்சியினுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல தலையிட்ட ஆளான்னு கேட்டா அதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நபராக வெளிப்படுகிற நிர்மலா சீதாராமனை கூட போய் சந்திச்சு அவர் பேசிட்டு வந்தாருன்னா பாஜகவுக்கு நான் எவ்வளவு சரியாக இருக்கிறேன் என்பதை காட்டிய ஒரு மனிதர் தான் செங்கோட்டையன். செங்கோட்டையனுக்கு பின்னால் 100 விழுக்காடு பாஜக இருக்கு அப்படிங்கிறத யாருமே மறுக்கவே முடியாது. ஆனா இப்ப விஜய்க்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, விஜய் முதலில் சேர்த்துக் கொள்வதற்கு தயாரா இருக்கிறாரான்னு கேட்டா, எனக்கு கிடைத்த தகவலை நான் சொல்றேன். விஜயினுடைய தரப்பிலிருந்து முதலில் பேச்சுவார்த்தை நடத்திய ஆதவ் போன்றவர்கள் நீங்க ஒரு தனி கட்சி தொடங்குங்கன்னு தான் சொல்றாங்க. தனி கட்சி துவங்கினால்தான் நீங்க எங்க கூட்டணியில இடம்பெறலாம், ஓபிஎஸ் செய்திருக்கிற மாதிரி தினகரன் செய்திருக்க மாதிரி நீங்களும் செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு அவர் தயாராக இல்லை. இப்ப இந்த பேச்சுவார்த்தையை அதிமுகவினுடைய முன்னாள் தலகர்த்தர்களில் ஒருவராக இருந்த, பின்னாளில் எம்ஜிஆர் பெயரால் ஒரு இயக்கம் கட்டிய, திரைத்துறையில் உச்சபட்சமான அதிகாரங்களை எல்லாம் கையில் வைத்திருந்த பெரியவர் ஒருவருடைய பேரன் தான் போய் பேசி முடிக்கிறார். யாருக்கிட்ட? 1 to 1 விஜயோட உட்கார்ந்து பேசுறார். செங்கோட்டையன் வரவு உங்களுக்கு வருகை, உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இதை தரும், பொலிட்டிக்கல் மைலேஜ் கொடுக்கும். அந்த பொலிட்டிக்கல் மைலேஜ் வந்து உங்களுடைய கூட்டங்களை நடத்துவதற்கு, உங்களுடைய பிரச்சார பயணங்களை மேற்கொள்வதற்கு, நீங்கள் மாநாடுகள் நடத்துவதற்கு, இன்னும் குறிப்பாக அரசியலை முழுமையாக உள்வாங்கி கொண்டு செயல்படுவதற்கு தேவைப்படும்னு சொன்னோன்னா விஜய் டிக் பண்றாரு. விஜய் டிக் பண்ணி தான் நேற்று வந்து அவரை வந்து கட்சியில சேர்க்கிறாரு. விஜய்க்கு கிரவுண்ட் லெவல் பாலிடிக்ஸ் என்னன்னு தெரியாது. கிரவுண்ட் லெவல்ல கொஸ்டின் எப்படி அரைஸ் ஆகும்னா அவருக்கு தெரியாது. அப்படி எப்படி தெரியாது அப்படின்னு நான் சொல்றேன்னா, இது வரைக்கும் அவர் செயல்பட்டு வந்த விதமே அதற்கு சாட்சி. நேற்றைக்கு கூட பாருங்க, செங்கோட்டையன் மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரமுகர் தன்னுடைய கட்சியில வந்து சேர்றாரு. அவர் ஒரு ஐடியல் ஃபேஸ் தான் சார் தமிழ்நாட்டுல. நீங்க அரசியல் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லாருக்கும் செங்கோட்டையன் யாருன்றது தெரியும், செங்கோட்டையனுடைய பணிகள் என்னன்றது தெரியும். அப்ப செங்கோட்டையன் வந்து கட்சியில சேர்றாரு. செங்கோட்டையனை வச்சு ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அந்த பிரஸ் மீட்ல விஜய் இல்லை. செங்கோட்டையனை வரவேற்று ஏதாவது முக்கியமான செய்திகளை விஜய் பேசுறாரான்னு கேட்டா அந்த செய்தியும் பேசல. சரி,
ஒரு நிமிஷம் வீடியோ மட்டும் வந்துச்சு.
அம்மா சார் வழக்கமா போடுறது சார் அது.
<laughs>
கரூர்ல வந்து 41 பேர் செத்து போனாலும் அந்த வீடியோ தான், முதலமைச்சருக்கு ஏதாவது சொல்லணும்னாலும் அந்த வீடியோ தான், அரசியல் பண்ணணும்னாலும் அந்த வீடியோ தான், புதுசா யாரு வந்து கட்சியில சேர்ந்தாலும் அந்த வீடியோ தான்.
எஸ்ஐஆருக்கு ஏதாவது சொல்லணும்.
அது வந்து அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவாங்கல்ல அவருடைய படத்துல, அந்த மாதிரி அந்த ட்ரெய்லர் மாதிரி ஒரு நிமிடம் 1.5 நிமிடத்துல பேசி எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு போயிடுவார் அவரு. நீங்க ஒரு பிரஸ் அட்ரஸ் பண்ணல, சரி நீங்க பிரஸ் அட்ரஸ் பண்ணல, இப்போ ஒருத்தர் வந்து சேர்ந்திருக்காரு. இதுதான் சார் ஒரு பெரிய ஜாம்பவான் வந்து Tamilaga Vettri Kazhagam த்துல சேர்ற முதல் இணைப்பு. இதுக்கு முன்னாடி சேர்ந்தவர்கள்லாம் ஜாம்பவான் கிடையாது, பிசினஸ் மேன் வந்திருக்கிறாங்க, ஆபீசர்ஸ் வந்திருக்கிறாங்க. விஜய் மீது ஈர்ப்பு கொண்ட தொழிலதிபர்கள் தாண்டிய சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை பிடித்திருக்கக்கூடியவர்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் மருத்துவர்கள் அப்படி இப்படி எல்லாம் வந்து சேர்ந்தாங்க, கல்வி தந்தைகள்லாம் வந்து சேர்ந்தாங்க. ஆனா இதுதான் முதல் முறை தமிழ்நாட்டு அரசியல் களத்தினுடைய ஆழ அகலங்களை அளந்து பார்த்து ஒரு மனிதர் வந்து சேர்ந்திருக்காரு. அப்ப நீங்க மெசேஜை எப்படி கன்வே பண்ணணும், என்ன சொல்லணும், இது பாருங்க, இது ஒரு முன்னோட்டம் தான். இப்படிப்பட்ட ஜாம்பவான்கள் இன்னும் பலர் வந்து கட்சியில சேருவாங்க, நாங்க வந்து அதற்கான தயார் நிலையில் எங்க கட்சியை வச்சிருக்கிறோம்ன்ற மாதிரியாவது மெசேஜை கன்வே பண்ணணும்ல. அப்ப அந்த மெசேஜை கூட அவர் கன்வே பண்ணலன்னா அவருக்கு கிரவுண்ட் ரியாலிட்டினா என்னன்னே தெரியல, அரசியலை எப்படி முன்னெடுத்துட்டு போறதுன்றது தெரியல. அப்படி இருக்கிற பட்சத்துல இது ஒரு நெகட்டிவான நரேஷனை செட் பண்ணும் அப்படிங்கிறத அவர் எப்படி உணர்ந்திருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்ப நீங்க கேட்டீங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி அது. இதுவரைக்கும் அமித்ஷாவினுடைய ஆளாகவே அறியப்பட்ட செங்கோட்டையன் திடீரென நான் விஜயுடைய ஆளுன்னு சொல்றாரு, இந்த ஷேடோ விஜய் மேல படியாதான்னு நீங்க கேக்குறீங்க. 100க்கு 100 விழுக்காடு இந்த ஷேடோ விஜய் மேல விழத்தான் செய்யும். இப்ப என்ன பேசுவாங்கன்னா, பேசுறது மட்டும் இல்ல, யதார்த்தமான உண்மை என்னவா இருக்கும்னா, அப்ப அமித்ஷாவினுடைய வழிகாட்டுதல்ல தான் விஜயே செயல்படுறாரா, அப்ப அமித்ஷா சொல்லிதான் விஜயே இவர் கட்சியில சேர்த்துக்கிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த இடத்துக்கு இன்னும் விஜய் வந்து சேரலன்னு என்னை மாதிரியான ஆட்களுக்கு தெரியும். ஏன் சேரலைன்னா, விஜய்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் அமித்ஷா கொடுத்து இந்த முடிவை நீ எடுன்னு சொல்ற இடத்துல விஜய் இல்ல. விஜய் கிட்ட அமித்ஷா பேச வேண்டிய அவசியம் இல்ல, விஜய்க்கு இன்ஸ்ட்ரக்ஷனை அமித்ஷா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அமித்ஷா வெளியிலிருந்து ஒரு சர்க்கிளை செட் பண்றாரு, அந்த சர்க்கிளுக்குள்ள விஜய் வந்து தானா மாட்டிக்கிறாரு.
ம்.
இப்ப புரியுது உங்களுக்கு அரசியல் என்னன்னு சொல்லிட்டு. இந்த செய்திகள் எல்லாம் தெரியாமல் தான் Tamilaga Vettri Kazhagam தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
ரொம்ப நன்றி சார் உங்களோட நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி.